Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். காசா வைத்தியசாலை தாக்குதல், துயரமான விபத்து, பெஞ்சமின் நெதன்யாகு பொய்க்கவலை. நான் நினைத்தால் சீனா அழிந்து போகும், பகிரங்க மிரட்டல் விடுத்த ட்ரம்ப். இந்தியா செல்லவுள்ள உக்ரைன் ஜனாதிபதி, அழைப்பு விடுத்த மோடி. பணத்திற்காக காதலனை மோசடி கும்பலிடம் விற்ற காதலி, பெருந்தொகை கொடுத்து மீட்ட உறவினர்கள். பிரான்சில் தீயை அணைக்க சென்ற ஹெலிகாப்டர் குளத்தில் விழுந்து விபத்து. கிம் ஜோங் உன்னை சந்திக்க விரும்பும் ட்ரம்ப். யூத எதிர்ப்பு குற்றம், ஈரானிய தூதர்களை வெளியேற்றிய ஆஸ்திரேலியா. கனடாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடையில் இராணுவ ஒப்பந்தம். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல், பிரபல ஊடகவியலாளர்கள் உட்பட பதினைந்து பேர் பலி. இந்தியா-பாகிஸ்தான் போரில் ஏழு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன: அமெரிக்க அதிபர். வியட்நாமை தாக்கிய கஜிகி புயல், மூன்று லட்சம் பேர் பாதுகாப்பாக வெளியேற்றம். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் தீயை அணைப்பதற்காக குளத்தில் நீரெடுக்கச் சென்ற இராணுவ ஹெலிகாப்டர் குளத்தில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. ரோஸ்போர்டன் பகுதியிலுள்ள குளத்தில் ஹெலிகாப்டரிலிருந்து குடத்தை இறக்கி தண்ணீர் எடுக்க முயற்சி செய்திருக்கின்றனர். அப்பொழுது ஹெலிகாப்டரின் வால் பகுதியில் இருந்த விசிறி தண்ணீரில் பட்டு உடைந்ததில் ஹெலிகாப்டர் நிலை தடுமாறி குளத்தில் விழுந்திருக்கின்றது. அந்த ஹெலிகாப்டரில் இருந்த இரண்டு பேரும் பத்திரமாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஒருவர் படம் பிடித்து சமூக ஊடகத்தில் பகிர்ந்திருக்கின்றார். தெற்கு காசா பகுதியில் உள்ள மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் சர்வதேச ஊடகவியலாளர்கள் நால்வர் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள் Reuters, Al Jazeera, Associated Press மற்றும் அமெரிக்க தொலைக்காட்சி நெட்வொர்க் ஆகிய பிரபலமான ஊடக நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலிய இராணுவமோ அல்லது பிரதமரின் அலுவலகமோ இதுவரை எந்தவித தகவல்களையும் வெளியிடவில்லை என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இஸ்ரேல் இராணுவம் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன்னை இந்த ஆண்டு சந்திக்க விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையில் தென்கொரிய அதிபர் லீ ஜே மியுங்கை சந்தித்த போது ட்ரம்ப் இதனை கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகில் ஒரே பிளவுபட்ட நாடாக இருக்கும் இரு கொரியாக்களுக்கும் இடையே அமைதியை நிலைநாட்ட முயற்சி எடுக்குமாறு லீ ட்ரம்பிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். ஜூலை மாதத்தில் அமெரிக்கா தென்கொரியா இடையே வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இருப்பினும் அணுசக்தி, இராணுவ செலவு, முதலீடுகள் ஆகியவற்றில் இரு நாடுகளுக்கும் கருத்து வேறுபாடு தொடர்ந்து வருகிறது. அதேவேளை தென்கொரிய பொருளாதாரம் அமெரிக்காவை பெருமளவில் சார்ந்திருக்கின்றது. அமெரிக்க இராணுவ பாதுகாப்பை தென்கொரியா சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதாய் ட்ரம்ப் குறை கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக இந்தியாவுக்கான உக்ரைன் தூதுவர் ஒலெக்சாண்டர் போலிசுக் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் ரஷ்யாவிடையான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் இந்தியா அதிக ஈடுபாட்டுடன் செயலாற்றி வருகிறது. ரஷ்யாவுடனான நீண்டகால உறவால் போர் நிறுத்த அமைதி பேச்சில் இந்தியா முக்கிய பங்கு வகித்து வருவதாக நாங்கள் கருதுகின்றோம். ரஷ்யா உக்ரைனிடையே அமைதியை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் இந்தியாவின் ஈடுபாட்டை மேலும் அதிகரிக்க நாங்கள் வலியுறுத்துகின்றோம். வரும் செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஐநா பொதுசபை கூட்டத்தின் போது போரை முடிவுக்கு கொண்டு வரும் பிரச்சினையில் முன்னேற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கின்றோம். இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிரதமர் மோடி மற்றும் இந்திய மக்களுக்கு உக்ரைன் ஜனாதிபதி தன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதன்போது இந்திய பிரதமர் ஜனாதிபதியை இந்தியா வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கான இருதரப்பு பணிகளும் தொடங்கியுள்ளதால் பயண திகதி விரைவில் இறுதி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா, சீனா, ஐரோப்பிய யூனியன் நாடுகள் உட்பட பல்வேறு உலக நாடுகள் மீது வரிகளை உயர்த்தி வருகிறார். குறிப்பாக அமெரிக்காவின் பிரதான போட்டியாளராக கருதப்படும் சீனா இந்த வரி உயர்வுகளுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றி வருகிறது. இந்த நிலையில் சீனாவுக்கு சீட்டாட்டத்தின் பாணியில் ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், அவர்களிடம் சில கார்டுகள் உள்ளன, ஆனால் எங்களிடம் மிகச்சிறந்த கார்டுகள் காணப்படுகின்றன. நான் அவற்றை கொண்டு விளையாட விரும்பவில்லை. நான் அந்த கார்டுகளை வைத்து விளையாடினால் சீனா அழிந்து போகும். அதனால் தான் நான் இப்பொழுது அதை செய்யவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுக்கு அரிய மண் தாதுக்களின் விநியோகத்தை நிறுத்துவது போன்ற நடவடிக்கைகளை சீனா எடுத்தால் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அத்தகைய சூழ்நிலை ஏற்பட்டால் சீனா மீது இருநூறு சதவீதம் வரை வரிகளை விதிக்க தயங்க மாட்டேன் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அதற்கு பிறகு விரைவில் நான் சீனாவுக்கு செல்வேன். இரு நாடுகளுக்கும் இடையே சிறந்த உறவுகள் இருக்கும் என்று ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். ஆஸ்திரேலியாவுக்கான ஈரானிய தூதர் அகமது சடேகி மற்றும் மூன்று தூதரக ஊழியர்களை யூத எதிர்ப்பு குற்றங்களில் ஈடுபட்டதற்காக தனது அரசாங்கம் வெளியேற்றியதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் நடக்கும் அனைத்து யூத எதிர்ப்பு குற்றங்களையும் ஈரானுடன் இணைக்க முடியாது என தெரிவித்த பிரதமர் அல்பானிஸ், ஆனால் ஆஸ்திரேலியாவின் பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பு ஈரான் தாக்குதல்களை ஒருங்கிணைத்திருப்பதை கண்டறிந்துள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். விரோதமான நடத்தைக்கு பதிலளிக்கும் விதமாக ஆஸ்திரேலியா தெஹ்ரானில் உள்ள அதன் தூதரகத்தை மூடும் என்று அல்பானிஸ் தெரிவித்திருக்கின்றார். ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங்கின் கூற்றுப்படி, தூதரகம் மூடப்படுவதாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பே அனைத்து ஆஸ்திரேலிய தூதரக ஊழியர்களும் ஈரானிலிருந்து மூன்றாம் நாடுகளில் உள்ள பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றனர்.
ஈரானுக்கு பயணம் செய்வதற்கு எதிராக ஆஸ்திரேலியர்களுக்கு அறிவுறுத்திய வோங் தற்பொழுது நாட்டில் இருப்பவர்கள் வெளியேறுமாறு ஊக்குவித்திருக்கின்றார். ஈரானில் வெளிநாட்டினரை தன்னிச்சையாக தடுத்து வைத்திருப்பது உண்மையான அச்சுறுத்தலாக குறிப்பிட்டிருக்கின்றார். மெல்போர்ன் நகரில் உள்ள ஒரு ஜெப ஆலயம் மற்றும் சிட்னியில் உள்ள ஒரு கோசர் உணவகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஈரான் ஒருங்கிணைத்ததாக ஏஎஸ்ஐஓ தெரிவித்திருக்கின்றது. மேலும் பல தாக்குதல்களுக்கு பின்னால் ஈரான் இருக்கலாம் என்றும் உள்நாட்டு உளவுத்துறை வாதிடுகின்றது. அது மட்டுமல்லாது தாக்குதல்களில் தனது சொந்த ஈடுபாட்டை மறைக்க தெஹ்ரான் சிக்கலான கட்டவுட்டுகளின் வலையமைப்பை பயன்படுத்தியதாக ஏஎஸ்ஐஓ இயக்குநர் ஜெனரல் மைக் பர்கேஸ் தெரிவித்திருக்கின்றார். காசா வைத்தியசாலை மீதான தாக்குதலுக்கு சர்வதேச அளவில் கண்டனம் எழுந்து வரும் நிலையில் குறித்த தாக்குதல் தவறுதலாக நடந்த ஒரு துயரமான விபத்து என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கவலை தெரிவித்துள்ள செய்தி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. ஆனால் காசாவில் உள்ள பெரும்பாலான வைத்தியசாலைகள் மீதே குறிவைத்து இஸ்ரேல் கொடூர தாக்குதலை இதற்கு முன்னரும் இஸ்ரேல் நடத்தி வந்திருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு துயரமான விபத்து என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கவலை தெரிவித்துள்ளது சர்வதேச அளவில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. வைத்தியசாலை மீதான தாக்குதலை உறுதிப்படுத்திய இஸ்ரேல் இராணுவம் இதுகுறித்து உள்ளக விசாரணை நடத்தப்படும் என்றும் அறிவித்திருக்கின்றது. ஊடகவியலாளர்களை காயப்படுத்துவது தங்கள் நோக்கமல்ல என இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் பெரும்பாலான ஊடகவியலாளர்கள் இஸ்ரேலின் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இது குறிவைக்கப்பட்ட தாக்குதல் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த தாக்குதல் குறித்த கேள்விகளுக்கு வெள்ளை மாளிகையில் ஊடகங்களுக்கு பதிலளித்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், இது எப்போது நடந்தது, எனக்கு அது தெரியாது, அது குறித்து நான் மகிழ்ச்சியாக இல்லை, அதை பார்க்க நான் விரும்பவில்லை என தெரிவித்திருக்கின்றார். அதே நேரம் இந்த மொத்த கெட்ட கனவையும் நிறுத்த வேண்டும் என்று பதிலளித்திருக்கின்றார். தெற்கு காசாவின் கான் யூனிஸ் நகரில் உள்ள நாசர் வைத்தியசாலை மீது திங்கட்கிழமை ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் ஐந்து ஊடகவியலாளர்கள் உட்பட இருபது பேர் பலியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இந்தியா தாக்கி அழித்ததாக இந்தியா தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இந்தியா பாகிஸ்தான் இராணுவங்களிடையே மோதல் ஏற்பட்டது. நான்கு நாட்களுக்கு பிறகு சண்டை நிறுத்தப்பட்டது. இதற்கிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை வர்த்தகத்தை காரணம் காட்டி நான் தான் நிறுத்தினேன் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றது. பாகிஸ்தான் கெஞ்சியதால் தான் தாக்குதலை நிறுத்தினோம் என்று இந்தியா தெரிவித்திருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் தனது கருத்தை தொடர்ந்து கூறி வருகின்றார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் போரில் ஐந்து போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் தென்கொரியா அதிபருடனான இருதரப்பு சந்திப்பின் போது இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை குறித்து ட்ரம்ப் மீண்டும் பேசியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: இந்தியா பாகிஸ்தான் இடையே பெரிய போர் ஏற்பட்டிருக்கும். அந்த போர் உள்பட உலகின் பல போர்களை நான் நிறுத்தியிருக்கின்றேன். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் அணு ஆயுத போராக மாறியிருக்கும். ஏனென்றால் அந்த போரில் ஏற்கனவே ஏழு போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தது.
அந்த பரபரப்பான சூழலில் நீங்கள் எங்களுடன் வர்த்தகம் மேற்கொள்ள விரும்புகின்றீர்களா? இப்படி நீங்கள் சண்டையிட்டுக் கொண்டால் உங்களுடன் எந்தவித வர்த்தகமும் மேற்கொள்ள மாட்டோம். உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் அவகாசம் அளிக்கப்பட்டது, அதற்குள் முடித்துக் கொள்ளவும் என்று அவர்களிடம் கூறினோம். இவ்வாறு ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் எந்த நாட்டின் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பது குறித்து அவர் தெரிவிக்கவில்லை. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக முப்பதுக்கும் மேற்பட்ட முறை ட்ரம்ப் கூறிவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவில் பணத்துக்காக தன் காதலித்த இளைஞரை மோசடி கும்பலிடம் காதலி விற்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவில் கடந்த சில ஆண்டுகளாக குழந்தை பெறுவதில் கடும் கட்டுப்பாடுகள் விதித்ததால் இளைஞர்கள் எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது. இந்த நிலையில் தற்பொழுது இருக்கும் இளைஞர்களை காதலிக்க வைப்பதற்காகவும் குழந்தைகள் பெற வைப்பதற்காகவும் சீனா அரசு போராடி வருகிறது. இந்த நிலையில்தான் காதலித்த இளைஞரையே நைஸாக ஒரு கும்பலிடம் விற்றுள்ளார் பெண் ஒருவர். சீனாவைச் சேர்ந்த பதினேழு வயது இளம்பெண் சவ் இவர் ஹாங் என்ற பத்தொன்பது வயது இளைஞரை காதலித்து வந்திருக்கின்றார். பின்னர் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டுமென்றால் ஹாங் வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டுமென்று கூறிய சவ் மியன்மாரில் ஒரு வேலை ஏற்பாடு செய்திருப்பதாக கூற ஹாங்கும் காதலிக்காக மியன்மார் சென்றிருக்கின்றார். மியன்மாரில் ஹாங்கை அழைத்துச் சென்ற கும்பல் அவரை அழைத்துச் சென்று அடைத்து வைத்து கொடுமைப்படுத்திய பின்னர்தான் தனது காதலி தன்னை இந்த மியன்மார் கும்பலிடம் பணத்திற்காக விற்றுவிட்டார் என்று தெரிய வந்திருக்கின்றது. பின்னர் அந்த கும்பலிடம் பணம் தருவதாகவும் தன்னை விட்டுவிடுமாறும் அவர் கேட்க அதற்கு அந்த கும்பல் சம்மதித்திருக்கின்றனர். அதன் பின்னர் தனது குடும்பத்தை தொடர்பு கொண்டு அவர் நடந்தவற்றை கூறிய நிலையில் இந்திய மதிப்பில் நாற்பத்தி இரண்டு லட்சம் பணம் கொடுத்து மியன்மார் கும்பலிடமிருந்து ஹாங்கை மீட்டுள்ளனர் அவரது குடும்பத்தினர். கனடாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இடையே புதிய இராணுவ ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டிருக்கின்றது. இந்த இரு நாடுகளுக்கிடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பில் முக்கிய முன்னேற்றமாகும் என கனடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக கனடா தனது வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஆயுதப்படையினர் குழுவை இந்தோனேசிய தேசிய இராணுவம் நடத்தும் இருவார பன்னாட்டு இராணுவ பயிற்சியில் பங்கேற்க அனுப்புகின்றது. கனடாவின் உச்ச இராணுவ தலைவி ஜெனரல் ஜென்னி காரிக்னன் தனது முதலாவது இந்தோனேசிய பயணத்தின் போது இந்த இராணுவ ஒத்துழைப்பு புரிந்துணர்வு உடன்படிக்கை கையெழுத்தாகியிருக்கின்றது. கடல்சார் பாதுகாப்பு, இராணுவ இடையியல் செயல்திறன் மற்றும் அவசர நிலை நடவடிக்கைகள் தொடர்பான ஒத்துழைப்பு, பன்னாட்டு சட்டத்தை பேணுவதிலும் கனடாவின் இறையாண்மையை பாதுகாத்தல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சமாதானம் மற்றும் நிலைத்தன்மையை வலுப்படுத்துதல் ஆகிய விடயங்களின் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. சூப்பர் கருடா சீல்டு எனப்படும் இந்த பன்னாட்டு பயிற்சி இரண்டாயிரத்தி ஏழு முதல் ஜகர்தாவில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் கனடாவில் இதில் பங்கேற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு கனடா பொறியியலாளர்கள், மருத்துவ பயிற்சியாளர்கள், அதிகாரிகள் மற்றும் தகவல் தொடர்பு குழுவினரை அனுப்பியிருக்கின்றது. மொத்தம் முப்பது கனடிய படையினர் இந்த பயிற்சியில் பங்கேற்க இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
சீனாவின் தெற்கு பகுதியில் உள்ள சான்யா நகரை கடந்த வார இறுதியில் கஜிகி என பெயரிடப்பட்ட சக்தி வாய்ந்த புயல் ஒன்று தாக்கியிருக்கிறது. இதனால் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியிருக்கின்றது. இதனால் சீனாவில் இடிமின்னலுடன் கனமழை பெய்திருக்கின்றது. தாழ்வான பகுதிகள் மற்றும் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியிருக்கிறது. கனமழையால் பாலம் இடிந்து வீழ்ந்ததில் பன்னிரண்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். இந்த நிலையில் வியட்நாமை நோக்கி கஜிகி புயல் நகர்ந்திருக்கின்றது. நாட்டின் கடலோர மாகாணங்களான தான் ஹோவா, குவாங் டிரை, ஹியூ மற்றும் டானாங் பகுதிகளில் கஜிகி புயல் மணிக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கும் என வானிலை ஆராய்ச்சியாளர்கள் கணித்திருந்தனர். இந்த புயல் வியட்நாமின் மைய பகுதியை தாக்கியிருக்கிறது. சூறை காற்றின் வேகத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் பல நகரங்கள் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கின்றன. வியட்நாமில் நேற்று மதியம் கனமழை பெய்தது, பலத்த காற்றும் வீசியிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த நகரங்களில் உள்ள மூன்று லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். வியட்நாமிலிருந்து ஜப்பான், சீனா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இயக்கப்பட இருந்த இருநூறு சர்வதேச விமானங்களும் இருநூறு உள்நாட்டு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. புயல் காற்றில் சிக்கி வியட்நாமில் ஐந்து பேர் பலியாகியிருக்கின்றனர். இதன் பின்னர் தாய்லாந்து நாட்டை நோக்கி நகர்ந்து செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தாய்லாந்தின் வடகிழக்கு பகுதிகள் மற்றும் லாவோஸ் நாடுகளில் புயலின் தாக்கம் இன்று காலை கடுமையாக உணரப்பட்டிருக்கின்றது. இன்று மாலை வடக்கே அமைந்த நான் மாகாணம் நோக்கி புயல் நகர்ந்து சென்று வலுவிழக்கும் என கூறப்படுகிறது. இதனால் தாய்லாந்தின் பியோங்கேன், நாங் ஹாய், நாகோன் பானோம், சாகோன் நாகோன் உள்ளிட்ட மாகாணங்களில் கனமழையும் பலத்த காற்றும் வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயமும் காணப்படுகின்றது. பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. புயலால் கடலில் இரண்டு முதல் மூன்று மீட்டர் உயரத்திற்கு அலைகள் எழும்பக்கூடும். படகுகளில் செல்வோர் எச்சரிக்கையுடன் இருக்கும்படியும் கரையிலேயே இருக்கும்படியும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றனர்.